Valapadi Riya Farm நண்பர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்க பதிவு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஒரு அருமையான பதிவுங்க. இரண்டாம் ஈத்துங்க, ஆறு பல்லுங்க. மாட்டில் பாருங்கள், நல்ல உடல் அமைப்புங்க, நல்ல மாட்டில் தரமான மாடுங்க. வளர்ப்பில் நல்லா தரமான வளர்ப்பில் இருந்திருக்குங்க. போன இதுக்கு வந்து பதிமூணு லிட்டரு கறந்துருக்குங்க. மாட்டோட மடி அமைப்பு பாருங்க. இன்னும் கன்றுன்ற ஒரு ஒரு வாரம் டைம் இருக்குங்க, ஒரு பத்து நாள் டைம் இருக்குங்க. இன்னும் அருமையாக மடி எடுக்குங்க. சதுர பையங்க. இந்த ஈத்துக்கே வந்து பதினஞ்சு லிட்டருக்கு மேலே தாங்க எதிர்பார்க்கலாம் கன்ஃபார்மாக. மாட்டும் சுழி சுத்தங்க, நெத்தியில் ஒரே சுழி, முதுகில் ஒரே சுழிங்க. வெள்ளை கொம்புங்க, சின்ன பல் ரெண்டு பக்கமும் நிற்கிதுங்க நண்பர்களே. மாட்டோட தரத்தை பாருங்கள். தண்ணி தீனிக்கும் சரிங்க, மேய்ச்சலுக்கும் சரிங்க, அருமையான மாடுங்க. சின்னவங்க பெரியவங்க யார் வேணாலும் பிடிச்சிக்கலாங்க, அந்த மாதிரி தாங்க இருக்குது. குழந்தைங்க கூட பிடிச்சிக்கலாங்க, அந்த மாதிரி தான் இருக்குது. கறவையிலும் அதே மாதிரி யார் வேணாலும் கறந்துக்கலாங்க. யார் வேணாலும் குழந்தைங்க கூட கறந்துக்கலாம், லேடிஸ் கறந்துக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாம், அந்த மாதிரி தாங்க இருக்குது. காம்போலம் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, மெஷின் கறவைக்கு ஆகும், கை கறவைக்கு ஆகுங்க. அடிக்கு ஒரு காம்புங்க, சதுர சதுரமான அச்சு வத்தாப்பில் காம்புங்க. நாலு காம்பு வந்து ஈவனாக இருக்குங்க, ஒரே மாதிரி இருக்கும். இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் வாழப்பாடி அருகில் திம்மநாயக்கன்பட்டிங்க. வாழப்பாடி ரியா ஃபார்மில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சாயிரம் மட்டும் தாங்க விலையை சொல்லியிருக்கோம். அறுபத்தஞ்சாயிரம் விலை சொல்லியிருந்தாலும் கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம் நண்பர்களே. மாட்டிற்கு சொல்லி சுத்தங்க. வாங்க பாருங்கள், காம்பு வளர்த்து பாருங்கள், அருமையான காம்பு வளங்க. குணமனமும் அருமையான குணமானங்க. இந்த மாடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி விலையில முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கோங்க நண்பர்களே. தமிழ்நாடு ஃபுல்லாக நம்மளோட டிரான்ஸ்போர்ட் அவைலபிளாக இருக்குங்க. மாடு உங்களுக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி பட்சத்தில் இருந்தால் அட்வான்ஸ் போட்டால் போதுங்க. டிரான்ஸ்போர்ட் தனி சார்ஜஸ் வந்துருங்க. நீங்கள் அதுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ தூரமோ அது கிலோமீட்டர் வாடகையை பண்ணிக்கலாங்க. மாடில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டி இருக்குங்க. முட்டினா உதச்சாலும் கேரண்டி இருக்குங்க, தீனி தண்ணிக்கு கேரண்டி இருக்குங்க, நாலு காம்பு கேரண்டி இருக்குது, நாத்தலை கேரண்டி இருக்குது, அத்தனை விஷயத்துக்குமே வந்து கேரண்டி இருக்குங்க. எதுக்கும் பயப்பட தேவையில்லைங்க. மாட்டோட ஒரு நல்ல கு குணமான அருமையான குணமான நண்பர்களே. இந்த மாடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன் இருக்க நம்பர் கால் பண்ணி விலையில முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கோங்க. மீண்டும் ஒரு அருமையான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.